ஓம் கம் கணபதியே நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி பதினெட்டாம் நாள் திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம். உந்து மதகளிற்றன். உந்து மதகளிற்றன்
உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன்
ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே
நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்
நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி
கந்தம் கமழும் குழலி கடைத்திறவாய்
கடைத்திறவாய் வந்தெங்கும் கோழி அணைத்தனகான்
வந்தெங்கும் கோழி அணைத்தனகாய்
மாதவி பந்தல் மேல்
மாதவி பந்தல் மேல்
பல்கால் குயிலினங்கள் கூவினகான்
பல்கால் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் விரலி
வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட
உன் மைத்துனன் பேர் பாட
செந்தாமரை கையால்
செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஓம் கம் கணபதியே நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி பதினெட்டாம் நாள் திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம் உந்து மதகளிற்றன். இப்பாடலின் விளக்கம். உந்து மதகளிற்றன் அப்படின்னா வந்து உந்துன்றது வந்து ஒரு ஆண் யானை அப்படின்றது குறிக்கும். மத களிற்றன் அதாவது மதம் பிடிச்ச ஆண் யானையோட அந்த மதத்தை களிற்றன், அந்த களிற்றன்னா வந்து அதை அடக்குபவன் அப்படின்ற மாதிரி உந்து மத களிற்றன். இது வந்து நம்ம மத களிற்றன் உந்து மதம் உந்து களிற்றன் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். மீனிங் எடுத்துக்கும் போது அது வந்து ஆண் யானை, மதம் பிடிச்ச ஆண் யானையை அடக்குபவன் யார் அதுன்னு போக போக தெரியும். உந்து மதகளிற்றன். ஓடாத தோல்வலியன். ஓடாத தோல்வலியன்னா வந்து எந்த பொருளையும் போயிட்டு தோத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து தன்னுடைய முதுகு காட்டிட்டு ஓடுறவர் கிடையாது நந்தகோபாலன். அந்த நந்தகோபாலன் நந்தகோபாலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அப்பா தான் நந்தகோபாலன். அந்த நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நந்தகோபாலனோட மருமகள் தான் வந்து நப்பின்னாய் அப்படின்றாங்க. நம்ம இதாக இருக்குது நப்பின்னாய் எப்படி நந்தகோபாலனோட மருமகள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யசோதைக்கு வந்து ஒரு தம்பி இருக்காங்க. தம்பியோட பேர் கும்பன். அந்த கும்பனுடைய அந்த கிருஷ்ணர் வந்து பிறக்கும்போது கிருஷ்ணருக்கு அஞ்சு வயசு அப்போது கிருஷ்ணர் பிறந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வந்து அந்த கும்பனுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை பேர் தான் நப்பின்னை. அந்த நப்பின்னை வந்து அந்த நப்பின்னைக்கும் கிருஷ்ணருக்கும் ரெண்டு வருஷம் நடுவில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த நப்பின்னை வந்து எப்பவுமே வந்து இந்த யாதவர்கள் இந்த ஆய்ச்சியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோகுலத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒரு பெண் குழந்தை பிறந்தா வந்து அந்த பெண் குழந்தை கூட வந்து ஒரு மாடு, எருமை மாடு வாங்கி, அதாவது அந்த ஜல்லிக்கட்டு காளை அடப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காளை மாடு வாங்கி வச்சிருவாங்க. ஒரு சின்ன காளை மாடு, குழந்தை, அந்த பிறந்த காளை மாடு குட்டி வந்து வாங்கி வச்சிருவாங்க. அந்த பெண் வளரும் போது அந்த காளை மாடு கூடயே சேர்ந்து வளரும். இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நம்மளுடைய பெண் இப்போ நம்ம ஒரு காளை மாடு வாங்கி அந்த மாடு நோஞ்சாவாம போயிட்டு என்ன ஒரு நோஞ்சா வந்து அது வந்து அந்த மாடை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த பெண்ணை கட்டி கொடுப்பாங்க. இவர் வந்து ஒரு மாடு வாங்கி அந்த மாடு நோஞ்சாவாம போய் இன்னொரு நோஞ்சா வந்து யாருன்னா அடக்கி நம்மளுடைய பொண்ணை யாருன்னா கட்டின்னு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி பயந்து ஏழு காளை மாடு வாங்கி வச்சிருந்தாங்க. ஏழு காளை மாடு வாங்கிட்டு அந்த ஏழு காளை மாடுக்குள்ள வந்து என்ன ஆயிடுதுன்னா, இந்த கம்சன் வந்து அரக்கர்களை அனுப்புறான்ல, அந்த மாதிரி அரக்கர்கள் வந்து அந்த ஆவியா வந்து அந்த அதான் ஆவியானா வந்து அந்த அரக்கர்கள் வந்து அந்த மாடுக்குள்ள பூந்துடுறாங்க. ஏழு மாடுக்குள்ளேயும் ஏழு அரக்கர்கள் இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு மூணு வயசு ஆனோடனே அந்த மாடெல்லாம் வந்து பெருசாக வளர்ந்ததுனால ஜெய்ஜாண்டிக்காக நமக்கு நார்மலாகவே வந்து மாடுகள்லாம் அந்த காலத்தில் பெருசாக இருக்கும் தான் நமக்கு தெரியும். இதில் அரக்கர்கள் வேற தும் பூந்துட்டாங்க, எவ்வளோ பெருசாக இருக்கும் நீங்களே கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மாடு அது. அப்படி வளர்ந்துருச்சு ஏழு மாடு. அதனால என்ன பண்ணுறாருன்னா, யசோதையோட தம்பி வீட்டுக்கு வீட்டுக்கு வரவங்க அந்த மாடெல்லாம் வந்து வீட்டுக்கு வரவங்களெல்லாம் வந்து சீண்டுது, வந்து எல்லாரையும் தொல்லை பண்ணுது. அதனால வந்து இவரை வந்து நிறைய இவர் மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து, இப்போ இந்த இந்த காலத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம், போலீஸ் வருவாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து ஊரோடைய அந்த தலைவருக்கு தான் போய் சொல்லுவாங்கல்ல, அதனால அந்த மாதிரிலாம் போய் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் போயிடுச்சாம். அதுக்கப்புறம் வந்து அந்த அது அவரால் தாங்க முடியாமல் வீட்டுக்கு யாரும் வர முடியாமல் இருக்கிறதுனால அவர் வந்து வீட்டு போகிற போகிற வரவங்களெல்லாம் வந்து இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரு குழந்த இருக்குது, எங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, நீங்கள் எங்கள் மாடை அடக்கிட்டிங்கன்னா இந்த பெண் குழந்தை நீங்களே எடுத்துகிட்டு போயிடுங்க, இப்போ கூட கூப்பிட்டு போயிடுங்க, இந்த மாடை மட்டும் அடக்கிடுங்க, எனக்கு இந்த மாடு ஒரே தொல்லையாக இருக்குன்ற மாதிரி வர போகிறவங்க கிட்டலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து யசோதை அவங்களுடைய அக்கா தானே, அவங்க வந்து கிருஷ்ணரை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வரும்போது வந்து கிருஷ்ணர் பார்க்குறாரு, ஐ என்ன இங்கே நம்ம நம்ம மாமா வீட்டில் மாடு இருக்கே, நமக்கு தெரியாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மாடை பார்த்தோன்னே வந்து அவங்க யசோதையை தூக்கிட்டு தானே வராங்க. அவருக்கு அப்போ அஞ்சு வயசு, நப்பின்னைக்கு மூணு வயசு. அவங்க தூக்கிட்டு வரும்போது அந்த காளை மாடை வந்து கிருஷ்ணர் வந்து அடக்கிடுறாரு. அவர் போயிட்டு நார்மலாகவே கிருஷ்ணர்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அந்த மாடு ஏழு மாடு தானேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே ஆள் கிருஷ்ணர் மட்டுமே போயிட்டு அந்த ஏழு மாடு, அந்த ஜைஜாண்டிக்கான அந்த ஏழு மாடையும் அடக்கிடுறாரு. அந்த ஏழு மாடையும் அடக்கணுன்னே அவர் பார்க்குறாரு, யாரு, யசோதையோட தம்பி. அவரை பார்த்துட்டு நப்பின்னை கிட்ட வந்து சொல்றாரு, நப்பின்னை நீ வந்து உங்களுடைய மா நீ வந்து உன்னுடைய மாமன் மகனான கிருஷ்ணனையே, உன்னுடைய அத்தை மகனான கிருஷ்ணனையே தாம்மா நீ கல்யாணம் பண்ணிக்க போற, நீ போய் சேர வேண்டிய இடத்துல தான் சேர போற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, கிருஷ்ணர் அந்த எல்லா காளை மாடையும் அடக்கிட்டாரு. சா சாஸ்திர சம்பிரதாயம் படி அந்த மாடை அடக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி தரணும். அதனால அவங்க என்ன சொல்கிறாருன்னா, கும்பன் அதாவது யசோதையோட தம்பி, நீ நப்பின்னை அப்படியே கூட்டிகிட்டு போயிடு வீட்டுக்கு போகும்போது அப்படின்றாங்க. அதுக்கு நப்பின்னை என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு வயசு தானே ஆகுது, இப்போ வேணால் நம்ம ஃபார்மாலிட்டிக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வேணால் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கும்பன் சொல்கிறாரு, நீ வந்து இப்போ கூட்டிகிட்டு போயிடு, கூட்டிகிட்டு போயிட்டு நீ உன் பொண்ணாவே வள, அப்புறமா வந்து நீ வந்து மருமகளா மா மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து மக மருமகளான்னு வந்தால் மகளாக மாறிட்டான்னு தான் நிறைய பேர் வீட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து மகளாக வந்து மருமகளாக மாறிட்டாங்க. அதனால வந்து இவங்கள நப்பின்னாய், அதாவது யசோதையோட தம்பியோடைய பொண்ணு, அதனாலதான் வந்து நந்தகோபாலன் மருமகளே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நப்பின்னைக்கு இந்த நப்பின்னையோட ஃப்ளாஷ்பேக்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து இன்னும் பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த மூணு பாட்டுலையுமே வந்து நப்பின்னையை குறிச்சிருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு இந்த மூணு பாட்டுலையுமே இதை புரியணும்னா நப்பின்னை யாரு, அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து இப்போ இந்த நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம இந்த பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். புது இன்ட்ரொடக்ஷனுன்றதுனால இதோடைய ஃபுல்லாக இந்த ப்ரீஃபாக கதை என்னன்னு சொல்லிட்டு நப்பின்னை யாருன்றதையும் நம்ம சொல்லிட்டோம். கந்தம் கமழும் குழலி. கந்தம்னா வாசனை, வாசனை கமழும், அதாவது வாசனை ரொம்ப வாசனை மிக்க குழலி. குழல்னா வந்து புல்லாங்குழலுன்னு வாங்க, இன்னொன்று முடின்னு சொல்லுவாங்க. கந்தம் கமழும் குழலி, வாசனை மிக்க, வாசனை ரொம்ப வர அந்த வாசனை கமழும் குழலி முடி வைத்தவளே. தலை தலையில அவ்வளோ முடியிலேருந்து அவ்வளோ வாசனை வருது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் எதனா புதுசாக வந்து இப்போ வெஜிடேபிள் ரைஸ் செய்கிறாங்க, இல்லைனா வந்து நம்ம வீட்லேயே அம்மா எதனா புதுசாக ஒரு டிஷ் மாதிரி செய்கிறாங்கன்னா ஆ சூப்பராக இருக்குமா ஸ்மெல்லுன்ற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்களுடைய கூந்தல்லேருந்து இயற்கையாகவே வந்து ஸ்மெல் அவ்வளோ அருமையாக இருக்காம். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்து கதவை தர அப்படின்றாங்க. வந்தெங்கும் கோழி அனைத்தனகான். வந்து எங்கும் அப்படின்னா வந்து இந்த இடத்துல இங்க வந்து எப்பவுமே தொடர்ந்து தொடர்ந்து கோழி அனைத்தனகான். வந்து எங்கும்னா தொடர்ந்து, வந்தெங்கும் இங்க வந்து தொடர்ந்து கோழி கோழிகள் வந்து கூவிட்டு இருக்கான். அழைத்தனகான் உன்னை எழுப்புறதுக்காக கூவுது. காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோழிலாம் கத்துனா கோழிலாம் கத்துனாதான் வந்து அப்போல்லாம் எழுந்துப்பாங்க. இப்போதான் வந்து மாடர்ன் டெக்னாலஜின்றதுனால அலாம் வச்சு அலாம் வச்சு எழுந்துக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கோழி தான் கூவும் அலாம் மாதிரி. அந்த கோழியை வச்சு கத்துறதை வச்சு தான் கோழி விடிஞ்சிருச்சுன்னு கத்தும், எல்லாம் எழுந்துப்பாங்க.
அந்த மாதிரி இங்க வந்து எங்கும் எப்பவுமே கோழி அனைத்தனகான், நீ இன்னும் எழுந்துக்கலன்னு தெரிஞ்சு எல்லா கோழியும் கத்திக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்றாங்க. பந்தார் விரலி அப்படின்னா பந்துகள் பொருந்திய விரல்களை உடையவள் அப்படின்னு அர்த்தம். ஏன் அவங்க கையில என்ன கை ஃபுல்லா பால் மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரினா அப்படி கிடையாது. அவங்க கையில வந்து ஒரு பந்தை வச்சுக்கிட்டு தான் சயனிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மூணு வயசுலேயே இங்கே வந்துட்டாங்கல்ல, அப்பத்துலேருந்து அவங்க விளையாடி விளையாடி பொண்ணா வந்து தான் மருமகளாக வந்தாங்க, மகளாக வந்து தானே மருமகளாக ஆனாங்க. அது விளையாடி அந்த பந்தை வச்சு தான் விளையாடினதுனால அந்த பந்து ஒரு ஞாபகார்த்தமாக கூடயே வச்சிருக்க மாதிரி பந்தார் விரலி, பந்து பொருந்திய விரல்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி கையில் பந்து வச்சுட்டு இருப்பாங்க. உன் மைத்துனன் பேர் பாட, உன் மைத்துனன் பேர் பாட. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வந்து இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே மகாலட்சுமி அட்ரஸ் பண்ணுற ஒரே ஒரு பாட்டு இந்த பாட்டு மட்டும்தான். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கெல்லாம் திருப்பாவை வித்து, அந்த வித்துலே இந்த ஒரே ஒரு பாட்டு தான் வந்து அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் கூட இந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து ஒன்லி மகாலட்சுமி அப்படின்ற மாதிரி எப்பவுமே வராது. இந்த மகாலட்சுமி மட்டுமே குறிச்சிருக்க பாட்டு திருப்பாவை பதினெட்டாம் பாட்டு மட்டும்தான். உந்து மதகளேற்றன், ஊனாலே வந்து மகாலட்சுமியை குறிக்கிற ஒரு எழுத்து. அந்த உந்து மதகளிற்றன் ஸ்டார்டிங்லேயே மகாலட்சுமி சொன்னதுனால இந்த இடத்துல வந்து உன் மைத்துனன் அப்படின்றதுக்கு மட்டும்தான் பெருமாளை வந்து குறிப்பாங்க. மிச்சம் எந்த இடத்துலையுமே வந்து இந்த பெருமாளை வந்து குறிக்க மாட்டாங்க. உன் மைத்துனன் பேர் பாட, உன்னுடைய மைத்துனனை பற்றி பாட போகிறோம் அப்படின்ற இடத்துக்கு மட்டும்தான் வந்து இந்த இடத்துல ம பெருமாளை வந்து குறிச்சிருப்பாங்க. மிச்சம் எந்த இடத்துலையுமே பெருமாள் கிடையாது. ஒன்லி அட்ரஸிங் மகாலட்சுமி. இந்த பாட்டில் ஃபுல்லாக மகாலட்சுமி தான் வருவாங்க. இந்த இடத்துல உன் மைத்துனன் பேர் பாட அப்படின்னா வந்து உன்னுடைய மைத்துனன் யாரு? மகாலட்சுமியோட கணவர் வந்து பெருமாள். அந்த பெருமாளுடைய பேர் பாட. ஏன் பெருமாள் சொல்கிறாங்க? இவங்க இவ்வளோ நேரம் கிருஷ்ணர் தானே சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அவதாரம் தானே கிருஷ்ணர். அதனால வந்து உன் மைத்துனன் பேர் பாடன்னு சொல்லிட்டு கிரு பெருமாளையே சொல்கிறாங்க. செந்தாமரை கையால், சிவந்த தாமரைகள் போல வைத்திருக்கும் கைகள் உடையவளே. சிவந்த தாமரைன்னா தாமரையோட கையில வந்து எப்படி அப்படியே தாமரை தாமரை எப்படி செக்கச்செவேல்னு இருக்கும் அந்த மாதிரி செந்தாமரை கையால், அந்த சிவந்த தாமரைகள் போல இருக்கிற உன்னுடைய கையால், அந்த கையோடைய சீரார் வளையொலிப்ப. நம்ம அந்த சீரார்னா சீர்னாலே வந்து ஆர்டர் அப்படின்னு அர்த்தம், ஆர்டர்லின்னு அர்த்தம். வளையெல்லாம் ஆர்டராக போட்டு அந்த சீரார் அந்த வலை ஒலிப்ப, அந்த வலை சத்தம் மிக்க வந்து திறவாய். உன்னுடைய அந்த செந்தாமரை கையோட நல்லா வளையல் போட்டு அந்த வலையோட சத்தம் மிக்க அந்த சத்தமோட வந்து கரை க கதுவை தர வந்து கதை வந்து கடை திறவாய், வந்து அந்த கதுவை தர வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்கள் மகிழ்ந்து வந்து உன்னுடைய மைத்துனன் உன்னுடைய மைத்துனனான அந்த பெருமாளை வந்து நாங்கள் வந்து சேவிப்போம் அப்படின்ற மாதிரி இந்த பாடலில் சொல்கிறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இந்த வீடியோவை மற்ற பசங்களும் சே மற்ற பசங்களும் வந்து இந்த மாதிரி நல்லா பேசணுன்னா, உங்கள் பசங்களும் இந்த மாதிரி பேசணுன்னா இந்த வீடியோவை உங்கள் பசங்களுக்கு காட்டுங்க, மற்ற பசங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் கிளிக் பண்ணுங்கள். காஞ்சி திருப்பாவை குழு. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.